ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் தான் உங்கள் திவ்யா. இன்றைக்கி என்ன வீடியோ பார்த்தீங்கன்னா முத்துமாரிக்கோட வளகாப்பு வீடியோ தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறீங்க. வளகாப்பு பார்த்தீங்கன்னா போட்டு 2 மந்த் ஆச்சு ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து வீடியோ கொஞ்சம் டிலே ஆகிட்டு எடிட் பண்ணேன். இன்றைக்கி போடுறதுக்கு ஒரு காரணம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அக்காவுக்கு பார்த்தீங்கன்னா டெலிவரி ஆகிட்டு அது என்ன குழந்தைன்னு அவங்களோட யூடியூப் சேனலை கண்டிப்பாக சொல்லுவாங்க, மறக்காமல் போய் பாருங்கள். அவங்களோட யூடியூப் ஐடி பார்த்தீங்கன்னா விஜயராஜ் முத்துமாரின்னு சர்ச் பண்ணாவே கரெக்டாக வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். இவங்களோட வீடியோ எல்லாமே சூப்பராக இருக்கும், பாருங்கள். அப்புறம் பார்த்திங்கன்னா எனக்கும் அக்காவுக்கும் பார்த்திங்கன்னா 8 வருஷம், 8-9 வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸ்கூல் டேஸில் இருந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து ஒரு பெஸ்ட்டு சிஸ்டர்ஸ்ன்னு சொல்லலாம். கூட பிறக்கலை, மற்றபடி பார்த்திங்கன்னா அவளோட ட்ரெஸ்ஸை நான் போடுவேன். எங்கே போனாலும் என்னை கூட்டிகிட்டு போவாள். அவள் வீட்டில் பார்த்திங்கன்னா ஒரே ஒரு பொண்ணாக, அதனால் என் மேலே ரொம்ப பாசமாக இருப்பாள். எனக்கு ஒரு கஷ்டம்னாலும் அவள்கிட்ட சொல்லுவேன், அவளுக்கு ஒரு கஷ்டம்னாலும் என்கிட்ட சொல்லுவோம். அதை விட நாங்கள் ரெகுலராகவே கால் பண்ணி பேசுவோம். தூத்துக்குடியில் தான் அவளும் இருக்கா. இன்றைக்கி அவளுக்கு குழந்த பிறந்திருக்கு. காலையில் எனக்கு ஃபோன் அடித்தா. ஃபோன் அடித்தவுமே பார்த்திங்கன்னா கொஞ்சம் வீட்டில் வேலை இருந்தனால சாயந்தரம் வரேன்க்கா அப்படின்னு சொல்லியிருந்தேன். இப்போ பார்த்திங்கன்னா அவளோட, அதாவது எங்களோட செல்ல பிள்ளைய தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போய்கிட்டு இருக்கோம். பார்த்திங்கன்னா அவள் பார்த்திங்கன்னா அவளுக்கு வந்து மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா என்ன பிள்ளைன்னுலாம் இது இல்லை. அவளுக்கு வந்து எப்படியாவது ஒரு பிள்ளை நம்மளுக்குன்னு வேணும் அப்படின்னு நினச்சி ரொம்ப யோசிச்சா. கடவுள் புண்ணியத்தில் பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஒரு பிள்ளை பிறந்துட்டு அது என்ன பிள்ளைன்னு மறக்காமல் சொல்லுவாள். தங்கத்தை பார்க்க போகையிலே பார்த்திங்கன்னா எங்களோட அடமானம் வச்சுருந்த ஒரு செயினை திருப்பியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். திருப்பிட்டு அந்த ஹாப்பினஸோடையே போனோம். போயிட்டு பார்த்திங்கன்னா பாப்பா வந்து வீடியோவில் காட்டியிருக்க மாட்டேன். ஏன் காட்டலைன்னா அவளே யூடியூப்பில் காட்டுறேன்னு சொல்லியிருக்கா. அப்புறம் பார்த்திங்கன்னா பாப்பாவுக்கு ட்ரெஸ் எடுத்துகிட்டு ஒரு கவுன் எடுத்தோம். அப்புறமா ஒரு பேபி செட்டு, அப்புறம் பார்த்திங்கன்னா நிறைய இடம் எடுத்துகிட்டு அப்படியே போயாச்சு. போய் பார்த்திங்கன்னா ஹாஸ்பிட்டலில் ரொம்ப தூரம் அலைஞ்சு தேடினோம். பார்த்திங்கன்னா அக்காவை பார்த்துட்டோம். அக்காவுக்கு நார்மலாக சிசேரியனா எல்லாமே பார்த்திங்கன்னா அவளோட வீடியோவில் சொல்லுவாள். நான் வீடியோ எடுக்கிறத பார்த்துட்டு அண்ணன் போய் பார்த்திங்கன்னா கதவுக்கு பின்னாடி ஒளிஞ்சிருக்காங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா அவங்க சித்தி கையில் தான் பாப்பா இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.